பிஜேபி அரசு போரை மேற்கொள்ளாது. போரு புலி வருது புலி வருது கதையோ ஏமாற்றும்னு நான் சொல்லுவேன். ஆ போர் மூல போகுது போர் மூல போகுது அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை ஒரு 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 நியூஸை வந்து சங்கி கோடி மீடியாக்கள் மூலியமா ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம். மக்கள் தாக்குதல் எப்படி நடந்தது, இதுக்கு காரணம் என்ன, பாதுகாப்பில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன, ஏன் அரசு இந்த அளவுக்கு அலட்சியமாக இருந்தது அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து பேசி கொண்டிருப்பார்கள். பட்டினி குறியீட்டில் நூத்தி ஐந்தாவது இடத்தில் மிக மோசமான நிலையில் ஒரு நாட்டை வைத்துக்கொண்டு அந்த நாட்டினுடைய பிரதமர் நாட்டின் எல்லையையும் பாதுகாக்காமல் உள்நாட்டையும் வளர்க்காமல் இப்படி ஒரு செய்தியை விடுறாரு அப்படின்னா, இந்த அளவுக்கு நாட்டின் மீது அக்கறை என்றால் இந்த நாட்டு மக்களின் மீது வெடிகுண்டு வீசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட, குற்றம் நிரூபிக்கப்பட்டு இப்ப தீர்ப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரக்ஞா தாக்கூருக்கு எப்படி எம்பி சீட்டு கொடுத்து அழகு பார்த்தார்கள்? தினமும் உரையாடுறாரு, தினமும் உரையாடுறாரு. அப்படி தினமும் ஆலோசனை கூட்டத்தில் அமித்ஷா பொய் சொன்னாருங்கிறத இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் போட்டுருச்சு. அப்பட்டமா அமித்ஷா பொய் சொல்லி வச்சிருக்காராமே, அதை பத்தி எல்லாம் எழுதுறாங்க. அப்ப இவர்கள் சொல்லுவது முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்றேன். போர் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை உருவாக்கி மக்கள் கிட்ட இருந்து ஓட்டு வாங்கணும், தன்னுடைய தவறுகளை மறைக்கணும் அப்படிங்கறதான் மோடி அரசுடைய நோக்கமா இருக்கு. பாகிஸ்தானால மட்டும்தான் இங்க ப்ராப்ளம் இருக்கா? ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் தமிழ்நாட்டு மீனவர்களை சுட்டுக் கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவுக்கு போய் அதானிக்கு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்க முடிஞ்ச நரேந்திர மோடியால் ஏன் தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்க முடியல? ஏன் இலங்கை அரசு மேல இந்த மாதிரி நடவடிக்கை எல்லாம் அவங்க வந்து சொல்லல? இப்ப எப்ப வேணாலும் போர் வந்துடும், எப்ப வேணாலும் போர் வந்துடும் அப்படின்னு சங்கி மங்கிகள் பரப்புவது அப்படிங்கறது வந்து மக்களை ஏமாற்றுறதுக்குங்க.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம் தோழர். இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்நேரமும் போர் மூளலாம் அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலேயே எல்லைப் பகுதிகள்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பல்வேறு விஷயங்கள் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமாக போர் ஒத்திகை வந்து எல்லா மாநில அரசுகளுக்கும் உள்துறை அமைச்சகம் ஒரு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கு. நாளைக்கு போர் ஒத்திகை, அதாவது விமானங்கள் குண்டு போட்டால் எப்படி அந்த மாதிரியான ஒத்திகைகள்லாம் நாளை நடைபெறதுக்காக சொல்லப்படுது. இந்த போர் ஒத்திகை நடைபெற இருக்கிறதுனால கண்டிப்பாக போர் வரும், போர் மூலம் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிஜேபியினுடைய பல ஏமாற்று வழிகளில் இதுவும் ஒரு வழியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஆ போர் மூல போகுது போர் மூல போகுது அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை ஒரு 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 நியூஸை வந்து சங்கி கோடி மீடியாக்கள் மூலியமா ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம். மக்கள் அந்த பகல்காம் தாக்குதல் எப்படி நடந்தது, இதுக்கு காரணம் என்ன, பாதுகாப்பில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன, ஏன் அரசு இந்த அளவுக்கு அலட்சியமாக இருந்தது அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து பேசி கொண்டிருப்பார்கள்.
இங்க ஆரம்பிச்சு புல்வாமா அட்டாக்குக்கும் போய் காஷ்மீர், ஜம்மு காஷ்மீரில் பிஜேபி அரசு மேற்கொண்ட செயல்பாடுகளால் அங்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்னென்ன, அதன் பெயரில் இவர்கள் அறுவடை செய்த தேர்தல் வெற்றிகள் என்னென்ன, அந்த தேர்தல் வெற்றிகள் மூலமாக பிஜேபி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக விரோத செயல்கள் என்ன, ஊழல்கள் என்னன்னு தெரிய வந்துடும். இப்போ பாதுகாப்பு குறைபாடுன்னு கேட்கும் பொழுது அதானிக்கு இந்திய எல்லையில் வந்து சோலார் பவர் ப்ராஜெக்டுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி ஏற்கனவே வெளிவந்த போதும் பரவலா மக்கள் கிட்ட போகல. இந்த ஒரு பதற்றத்தை, இந்த மாதிரி ஒரு வார் அப்படிங்கிற நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணலன்னா இதை பற்றியும் மக்கள் பேசுவார்கள் அப்படிங்கிற அச்சத்தில் பிஜேபி என்ன சொல்லுது, போர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் எப்படி இருந்திருக்கும், ஒரு மாதிரி மாநிலத்துல வந்து இந்த மாதிரி செயல்பாடெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறது, சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து மக்களை ஏமாற்றும் செயல்தான். பட்டினி குறியீட்டில் நூத்தி ஐந்தாவது இடத்தில் மிக மோசமான நிலையில் ஒரு நாட்டை வைத்துக்கொண்டு அந்த நாட்டினுடைய பிரதமர் நாட்டின் எல்லையையும் பாதுகாக்காமல், சரிங்களா, உள்நாட்டையும் வளர்க்காமல் இப்படி ஒரு செய்தியை விடுறாரு அப்படின்னா எந்த அளவிற்கு ஒரு மோசமான சிந்தனை, சர்வாதிகார சிந்தனை, மக்களின் மீது ஒரு மதிப்பற்ற, நாட்டின் மீது மதிப்பற்ற ஒரு சிந்தனையில் இருப்பார். இவங்களுக்கு இந்த அளவுக்கு நாட்டின் மீது அக்கறை என்றால் இந்த நாட்டு மக்களின் மீது வெடிகுண்டு வீசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட, குற்றம் நிரூபிக்கப்பட்டு இப்ப தீர்ப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரக்ஞா தாக்கூருக்கு எப்படி எம்பி சீட்டு கொடுத்து அழகு பார்த்தார்கள்? பிரதமர் நரேந்திர மோடி ஆர்எஸ்எஸ் காரர் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஆர்எஸ்எஸ் குண்டு வைக்க பயிற்சி கொடுக்கறது அப்படின்னு ஆர்எஸ்எஸ் காரரே கோர்ட்ல போய் வந்து அஃபிடவிட் கொடுத்திருக்கிறாரு. அப்ப இவர்கள் இந்த நாட்டின் மீது அக்கறை இருப்பது போல நடிக்கிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள். இதன் மூலம் அதிகாரத்துக்கு வந்து இந்த நாட்டை சுரண்டி பிழைக்கும் கும்பல் தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல். இப்ப நான் என்ன கேட்கிறேன், பாகிஸ்தானால மட்டும்தான் இங்க ப்ராப்ளம் இருக்கா? ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் தமிழ்நாட்டு மீனவர்களை சுட்டு கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவுக்கு போய் அதானிக்கு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்க முடிஞ்ச நரேந்திர மோடியால் ஏன் தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்க முடியல? ஏன் இலங்கை அரசு மேல இந்த மாதிரி நடவடிக்கை எல்லாம் அவங்க வந்து சொல்லலை? ஏன் இலங்கை அரசே நான் உனக்கு வந்து நிதி கொடுப்பதை நிறுத்திடுவேன், உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன், தமிழ்நாட்டு மீனவர்கள் நீ வந்து சுட்டுக்கொள்ற அப்படின்னு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே. சைனா வந்து அந்த பக்கம் இந்திய எல்லையில் கிராமங்களையே அமைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லயும் வருது. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் கேட்கிறாரு, அதுக்கெல்லாம் நீங்க ஏன் பதில் சொல்லலை? ஏன் சைனா கிட்டையும் நீங்க உங்க வீரத்தை காட்டல? ஏன் பாகிஸ்தான் கிட்ட காட்டுறீங்க அப்படின்னு நான் கேட்கல. சைனா கிட்டையும் ஏன் காட்டலை? அப்ப என்ன சொல்றீங்க, சைனா வந்து எக்கானமி சைஸ் வந்து பெருசு, பகச்சுக்க முடியாது அப்படின்னு ஜெய்சங்கர் சொன்னார். அப்போ இது மக்களை ஏமாற்றுகிற வேலை. பாகிஸ்தானை எதிரியாக காமிச்சு இங்க தேர்தல் வெற்றி பெறுவது.
ஒரு குறிப்பிட்ட மதத்தை எதிரிகளாக காமிச்சு மற்ற மதத்தினுடைய ஓட்டை வாங்கி இங்கே அரசியல் அதிகாரம் பெறுவது, இதை தான் அவங்க காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அதை தான் கேட்குறேன், அது எப்படிங்க போர் ஒத்திகையெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க, மாநில அரசு சைரன் ஒலிக்கணும்? முதல்ல இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சிஸ்டமேட்டிக்காக பண்ணுவாங்க. ஒவ்வொரு இப்போ ஒரு நம்ம ஊரில் ஒரு வார்டுன்னு இருக்குது, ஒரு டிஸ்ட்ரிக்ட்னு இருக்குன்னா அந்தந்த இடத்துக்குன்னு தனியாகவே பயிற்சி கொடுத்து இந்த மாதிரி மாக் ட்ரில்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு த்ரெட் வந்தால் நீங்கள் உடனே என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம நாட்டுக்கு கிடையவே கிடையாது. அப்படி ஒரு ப்ரோ அப்படி ஒரு ஸ்ட்ரக்சரே நம்ம கிட்ட கிடையாது. நம்ம நாட்டில் டாய்லெட்டே இல்லாத இடம் நிலையில நம்ம இருக்கும் பொழுது, டாய்லெட் கட்டி கொடுக்குற நிலைமையில தான் வந்து நம்ம வந்து இந்த நாட்டை வைத்திருக்கும் பொழுது, நான் வந்து போர் ஒத்திகை பண்ணுறேன், மாநில அரசுகள்லாம் அது மாதிரி பண்ணணும்.
ஐம்பத்தெட்டு வருஷமாச்சு. கடைசியாக இந்தியா பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னுல இது போன்ற ஒத்திகை நடத்தப்பட்டது. இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு போர் ஒத்திகைன்னா என்னன்னு தெரியாது. போர் நடந்தால் எப்படி தற்காத்துக்கணும்னு தெரியாது. அதனால இது போன்ற இதை வந்து அரேஞ்ச் பண்றாங்க. சைரன் ஒலிக்குதா இல்லையான்னு செக் பண்ண அவசியம் அவசியம்லாம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
ஆமாங்க, இந்த மாதிரி எதுவுமே நடந்ததே இல்லை. ஏன்னா போர் நடக்கணும், நடக்கக்கூடாது, பெரும்பான்மையாக சொல்லக்கூடிய கருத்து போர் அப்படிங்கிறது கூடாது. ஏன்னா போரின் போது பெரும்பாலும் பாதிக்கப்படுவது அப்பாவி மக்கள் தான். இராணுவ வீரர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க, இல்லை தீவிரவாத கும்பல் சண்டை போட்டுக்குது அப்படிங்கிறது வேற. ஆனால் அதில் பாதிக்கப்படுவது யாரு? சாமானிய மக்கள். அந்த நாட்டினுடைய எந்த இதுவும் அவங்களோட பொருளாதாரம் பாதிக்கும், மருத்துவ கட்டமைப்பு பாதிக்கும். அப்போ சாமானிய மக்கள் தான் இங்கே பாதிக்கப்படுவாங்க. அதனால எந்த ஒரு நாடும் அவ்வளோ சீக்கிரம் போரில் இறங்கி விடாது. நீங்கள் எப்போ போருக்கு போவீங்க? பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி அதை எக்ஸிக்யூட் பண்ணி என்ன அதுவும் ஃபெயிலியர் ஆகும் பொழுது உடன்படிக்கையே மீறுறாங்க. பேச்சுவார்த்தை முடிந்து உடன்படிக்கையை வெட்டி அதை செயல்படுத்தும் பொழுது அதையும் மீறிய பிறகுதான் போர் அப்படிங்கிறதெல்லாம் வரும். பிஜேபி சொல்லுகின்ற அந்த எப்போ வேணாலும் போர் வந்துடும், எப்போ வேணாலும் போர் வந்துடும் அப்படின்னு சங்கி மங்கிகள் பரப்புவது அப்படிங்கிறது வந்து மக்களை ஏமாற்றுறதுக்குங்க. அதான் சொல்றேனே, பட்டினி குறியீட்டில் நூற்றி அஞ்சாவது இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு இந்த வாய் தேவையா? சைனாவை பார்த்தா பம்முற நீங்க. அப்போ எப்போதும் பாகிஸ்தான் அப்படிங்கிறது எதிரியாக கட்டமைக்கப்படுவதற்கான காரணம் இங்கே ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு தானே தவிர, உண்மையான இந்த நாட்டின் மீது பற்றும் அக்கறையும் இருக்குமானால் பாதுகாப்பு குறைபாடை பற்றி சொல்லு, பிஜேபியில் தீவிரவாதிக்கு பதவி பொறுப்பு கொடுத்ததை பற்றி சொல்லு, நீ செய்த ஏழரை லட்சம் கோடி ஊழலை பற்றி சொல்லு, காணாமல் போன ஐந்து லட்சம் கோடி ஹெராயின் காணாமல் போயிருக்குன்னு கேஸே போட்டிருக்காரு அரவிந்தாக்ஷன் சுப்ரீம் கோர்ட்ல, அதுக்கு பதில் சொல்லு. ஏன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான செய்தி. அதையெல்லாம் மடைமாற்றுவதற்காக பாகிஸ்தானை கொண்டு வந்து முன்னிறுத்தி கொண்டு பாருங்க ஐம்பத்தாறு இன்ச் மோடிக்கு அப்படின்னு மக்களை ஏமாற்றுற செயல் தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, தினசரி ஆலோசனை நடத்துறாங்க. ஒரு உச்சக்கட்ட பதற்றத்துல இருக்கு நாடு. போர் வராதுன்னு எப்படி சொல்றீங்க? பாஜக அரசு, மோடி அரசு ஒரு சரியான பதிலடி கொடுக்க போகுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க.
சார், போர் வராது, வரக்கூடாதுன்னு விரும்புறேன், சரிங்களா? பிஜேபி அரசு போரை மேற்கொள்ளாது.
போரு ஏ புலி வருது புலி வருது கதையோ ஏமாற்றம்னு நான் சொல்றேன். நான் அதுதான் சொல்றேன். நீங்க நினைக்கிற மாதிரி போர் அப்படிங்கிற உடனே அறிவிச்சு உடனே போய் அட்டாக் பண்றது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு அரசு பல ஆங்கிள் யோசிக்கும்ல. ஒரு போரை வந்து நீங்க ஜஸ்ட் லைக் that start பண்ணிட முடியாது சார். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி பல ப்ரொசீஜர்ஸ் இருக்கலாம். டெக்னிக்கலாக பல ப்ரொசீஜர்ஸ் இருக்கலாம், வர்த்தக ரீதியாக பல ப்ரொசீஜர்ஸ் இருக்கலாம், இராணுவ ரீதியாக பல ப்ரொசீஜர்ஸ் இருக்கலாம். அது எதையுமே கடைபிடிக்காது அப்படிங்கிற மோடி அரசு கடைபிடிக்காதுங்கிறது தெரியும். ஏன்னா டிமானிட்டைசேஷன் திடீர்னு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, லாக்டவுன்னு திடீர்னு, அது எல்லாமே பிஜேபி திடீர் திடீர்னு தான் பண்ணும். அதே மாதிரி போரையும் திடீர் பண்ணும் அப்படின்னு சங்கிகள் சொல்வது நம்புவதற்குரிய இல்லை, நம்பிக்கையான இது இல்லை. அது கூடாதுங்கிறது ஒரு கண்ணம் இருந்தாலும் இவங்க பேசுவது பொய் அப்படின்னு சொல்கிறேன். சிந்து நதியை வந்து இவங்க போடாமல் பிளாக் எல்லாம் பண்ணிட முடியாது, டெக்னிக்கலி not possible. அதே மாதிரி சட்டப்படியும் அது not possible. வயர்லாம் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து அங்கே பகுதியினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, அதை போய் பார்க்க சொல்லுங்க. அப்போது ஒரு நாட்டின் மீது போரை வந்து ஜஸ்ட் லைக் that announce பண்ணிட முடியாது. அதாவது அந்த போர் அப்படிங்கிற இடத்துக்கே நம்ம நகர வேண்டாம். பிஜேபி அரசினுடைய செயல்பாடுகளை பற்றி நம்ம ஆய்வு செய்தோம் அப்படின்னா போர் நடக்குமா நடக்காதா, நடக்கணுமா நடக்கக்கூடாதா, நடந்தால் எவ்வளோ பெரிய இழப்பு நமக்கு, சாமானிய மக்களுக்கான பாதிப்பு அப்படிங்கிறதும் தெரியும் சார். இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள் அந்த போர் ஒத்திகையெல்லாம் செய்யணும்னு சொல்கிறாங்களே, பார்டரில் காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க? இது எல்லாவற்றையும் விட அங்கே பார்டர் எவ்வளோ செக்யூரிட்டி டைட்டன் பண்ணணும், அதை பண்ணியிருக்காங்களா? தினமும் உரையாடுறாரு, தினமும் உரையாடுறாரு. அப்படி தினமும் ஆலோசனை கூட்டத்தில் அமித்ஷா பொய் சொன்னாருங்கிறத இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸ்லாம் போட்டுருச்சு. அப்பட்டமா அமித்ஷா பொய் சொல்லி வச்சிருக்காராமே, அதை பற்றியெல்லாம் எழுதுறாங்க. அப்போ இவர்கள் சொல்லுவது முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்கிறேன். போர் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை உருவாக்கி மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்கணும், தன்னுடைய தவறுகளை மறைக்கணும் அப்படிங்கிறதான் மோடி அரசினுடைய நோக்கமாக இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டில் தங்கியிருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை உடனடியாக வெளியேற்றணும், அப்படி இல்லைன்னா ஸ்டாலின் ரொம்ப பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் தமிழிசை எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இன்னொரு புறத்தில் மதுரை ஆதீனம் தன்னை தாடி வச்சு தொப்பி வச்ச ஒரு நபர் கொல்ல பார்க்குறாரு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறான ஒரு கருத்தை சொல்கிறாரு. இது போன்ற விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இந்த பஹல்காம் அட்டாக்கையும் வச்சு பாகிஸ்தானை எதிரியாக காமிக்கிறது, இஸ்லாமியர்களை எதிரியாக காமிக்கிறது அப்படிங்கிற சூழலை பயன்படுத்தி கொண்டு ஒரு மதத்தினவருக்கு எதிராக ஒரு வன்மத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிற ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட அஜெண்டாவே இங்கே தமிழ்நாட்டில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு மதுரை ஆதீனம் தன்னைத்தானே அடியாளாக பயன்படுத்தி கொள்கிறார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இல்லை வேற ஏதாவது ஆடியோ வீடியோ ஏதாவது சிக்கிருச்சா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. அதனால பயந்துக்கிட்டு இவராக வாலண்டியராக போய் உள்ளே நையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மத வெறுப்பு வன்ம மத வன்மத்தை வந்து மதுரை ஆதீனம் செய்கிறாரோ அப்படின்னு தோணுது. மிக மோசமான ஒரு பேச்சை தான் வந்து மதுரை ஆதீனம் பேசியிருக்கிறார்.
வன்மமான பேச்சு, மதவெறியை தூண்டுற பேச்சு, இது வந்து ஒரு பொது அமைதியை கெடுக்கக்கூடிய ஒரு பேச்சு அப்படின்னு தான் பார்க்கணும். அதனால சட்டப்படி அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். தமிழிசை சவுந்தரராஜன் இந்த மாதிரி வந்து பாகிஸ்தான் வந்து மருத்துவ சிகிச்சைக்கு முதல்ல இப்போதைக்கு வந்து மருத்துவ சிகிச்சைக்காக என்ன எனக்கு புரியல.
ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை கொடுக்கும்
இப்போ ஒரு கட்சி இருக்குது, ஒரு ஆட்சி இருக்குது ஒரு மாநிலத்தில் அப்படின்னா இந்திய ஒன்றியம் என்ன சொல்லுதோ அதை எக்ஸிக்யூட் பண்ணி தான் ஆகணும்.
கேட்க மாட்றாரு. மத்திய அரசு என்ன சொன்னாலுமே கேட்க மாட்றாரு.
அது எப்படிங்க இவரா வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் விட முடியும்? அவங்க மருத்துவ சிகிச்சையில இருக்கிறாங்க. அவங்கள என்ன இவரே வந்து பைலட்டா மாறி ஏரோப்ளேன் எடுத்துட்டு வந்து பாகிஸ்தானியர்களை அள்ளி உள்ள போட்டுக்கிட்டு பாகிஸ்தான் பார்டர்ல போய் விட முடியும்? சார் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு சார். நீங்க இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணி நீங்க ஆஃபீஸர்ஸ்லாம் வெளியேறுங்க அப்படின்னா அவங்களால ஈஸியாக வெளியேறிட முடியும். பட் உயிர்காக்கும் சிகிச்சையில இருக்கிறாங்க, அதை எடுத்தா அவங்க செத்து போயிடுவாங்க அப்படிங்கும்போது அவங்க இங்கேருந்து முதல்ல யார் போவாங்க, எப்படி போக முடியும்? ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, டிஸ்கனெக்ட் பண்ணாலே செத்து போயிடுவாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய கண்டிஷன்ல எப்படி நீங்க எனக்கு சொன்னோன்னா அவங்க டக்குன்னு போவாங்க? இதுல நிறைய லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. இரண்டு நாடுகளுக்கானது, வெளிநாட்டினர் அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து சாமானிய மக்களாகிய நமக்கு வந்து பெருசாக தெரிய போகிறது கிடையாது. இதில் முதலமைச்சருடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கு, ஏன் இப்படி ஒன்றிய அரசு சொல்லுது அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இதனுடைய அதிகாரம் முழுக்க முழுக்க ஒன்றியத்து கையில தானே இருக்கும். நாட்டினுடைய பாதுகாப்பாக இருக்கட்டும், வெளிநாட்டுல இருந்து இங்கே வந்து தங்குறதா இருக்கட்டும், ஒரு மாநில முதலமைச்சரால டிசைட் பண்ணவே முடியாதேங்க. சிஏஏ வரும்போது ஸ்ரீலங்கன் தமிழர்களுக்கு வந்து குடியுரிமை கொடுங்கன்னு கேட்டுட்டு தான் இருக்க முடிஞ்சது முதலமைச்சரால். எதிர்த்து போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அதையெல்லாம் பிஜேபி அரசு காதுல வாங்கிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். பட் இது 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 சட்ட ரீதியாக இது எந்த அரசினுடைய கண்ட்ரோலில் வரும்? ஒரு எளிமையாக யோசிக்கும் பொழுது இது ஒன்றிய அரசு கண்ட்ரோலில் தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாநில அரசு என்ன பண்ணும்? போய் வந்து டியூப்பை பிடிங்க, நம்ம ஆக்சிஜன் டியூப்பை. தமிழிசை சவுந்தரராஜன் நிறைய தடவை வளரி இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். எப்பவுமே வந்து பாஜக ஆளாத மாநிலங்களை வந்து எதிரிகளாக கட்டமைக்கிறது அப்படிங்கிற வேலையை வந்து பிஜேபி செய்யும். அதை தமிழிசை சவுந்தரராஜன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ. இல்லை இல்லை சட்ட ரீதியாக ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுத்தால் நம்ம என்ன வேணான்னு கையை பிடிச்சாது. அதுக்கப்புறம் அதிகாரம் முழுக்க அவங்க கிட்டே இருக்குது. அவங்க யாரை வேணாலும் ஆம்புலன்ஸ் ஃப்ளைட்டில் வச்சு எடுத்துன்னு போய் கொண்டு போய் விடட்டும்.
தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசின் மீது பல்வேறு அவதூறுகளை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு முதல்வர் சொல்றாரு, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும். இது வரைக்கும் நாங்கள் செஞ்சது எல்லாமே நிறைவேற்றிருக்கோம். இன்னும் சில வாக்குறுதிகள் நிறைவேற்றலை, கூடிய விரைவில் அதையும் நாங்கள் நிறைவேற்றுவோம், நாங்கள் மறக்கவும் இல்லை மறக்கவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் நம்புகிறீங்க?
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஆட்சிக்கு வரும். சரிங்களா? ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவரே ஒற்றுக்கொண்டால் போல ஒரு கட்சி வந்து நிறைய தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்குது. அதில் எந்த அளவிற்கு நிறைவேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மேக்சிமம், அதில் மேக்சிமம் எவ்வளோ நிறைவேற்ற முடியுமோ அதெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறாங்க.
இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு பாதி.
சில வாக்குறுதிகள் வந்து இன்னும் நிறைவேற்றாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத நேர்மையாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலையே.
பிஜேபி காரங்க மாதிரியோ எடப்பாடி பழனிசாமி மாதிரியோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொய்யெல்லாம் சொல்லலை. இன்னும் நாங்கள் நிறைவேற்றிய வா நிறைவேற்ற வேண்டிய வாக்குறுதிகள் சிலது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் திமுக ஆட்சி மீண்டும் வர வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து மக்கள் எப்படி கவ என்ன யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா, எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்க, நம்ம எல்லாருமே பாருங்களேன், சாமானிய மக்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, என் பிள்ளைங்க என்னோட நல்லா இருக்கணும், நான் கட் பட்ட கஷ்டம் வந்து அடுத்ததான் என் பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு அவங்க சிந்திக்கக்கூடியது இருக்கு இல்லையா, அவங்களோட அந்த சிந்தனை இருக்கு இல்லையா, இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஆழ்ந்த கருத்து ஒன்று இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்னுடைய அடுத்த தலைமுறை என்னை போல வறுமையில் இல்லாமல் நல்ல நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னா, இனி அதுக்கு அடுத்து வர தலைமுறைகள் எல்லாமே வறுமையில் சிக்காமல் வளர்ச்சியை நோக்கி போகும். இப்போ நம்ம அப்பா அம்மா வந்து ரொம்ப வறுமையில இருந்தாங்க, நம்மள எப்படியோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நாம தலையெடுத்துருவோம் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை நம்ம படிக்க வச்சிருவோம் இல்லையா. இப்படி இரண்டாம் தலைமுறையை வறுமையிலிருந்து மீட்டு வாய்ப்புகளை உருவாக்கிய கட்சி தான் திமுக. எப்பெல்லாம் ஆட்சிக்கு வந்திருக்காங்களோ அவங்க இரண்டாம் தலைமுறையை வறுமையிலிருந்து மீட்டு இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கும் பொழுது அதற்கு இன்னொரு உதாரணமாகத்தான் இப்ப இந்த நான்கு ஆண்டுகள்ல திமுக அரசு செயல்படுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமாக பெண்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் அப்படிங்கிறதுனால இந்த மாநிலத்தினுடைய பொருளாதாரமும் வளர்ச்சி அடைந்திருக்கு, சமூக சூழலும் மாறி இருக்குது, பெண்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. அப்போ சமூக பொருளாதார அரசியல் தளங்கள்ல பெண்களுக்கான சம இடம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்குது. புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள், ஒடுக்கப்பட்ட பாலினங்கள் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த திமுக அரசு உருவாக்கி இருக்கிறது. இன்னொன்னு, பார்ப்பனர் அல்லாதார் அப்படிங்கிறதுனால புறக்கணிக்கப்பட்ட மூடிய கதவுகள் எல்லாத்தையும் திறப்பதற்காக நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏன்னா பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல இத்தனை ஆண்டு காலமாக பார்ப்பனர் அல்லாதார் அப்படிங்கிறதுனாலே போக முடியாம, போவதற்கான வழி தெரியாம, என்ன பண்றதுன்னு தெரியாமல் இருந்த பொழுது நிஜமாகவே நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துருக்குங்கிறத பாஸ் அவுட் ஆகி வெளியில வந்து எம்ப்ளாய்மெண்ட் கிடைச்சு போனவங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக அந்த எக்ஸாம்ஸ்ல பாஸ் ஆனவங்க அப்படிங்கிற டேட்டாவை நம்ம பார்க்குறோம். ஜஸ்ட் லைக் that இவங்க இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னா உதாரணம்லாம் விடலை, பொய்யெல்லாம் சொல்லலை. பிஜேபி மாதிரியோ எடப்பாடி பழனிசாமியோ பொய்யெல்லாம் சொல்லலை. டேட்டாவோட சொல்லும் பொழுது அப்போ இது நம்முடைய அடுத்த தலைமுறைக்கான வாய்ப்புக்கும் வளர்ச்சிக்குமான அரசாக இருக்கும் அப்படிங்கும் பொழுது இதை எல்லா மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். சில வாக்குறுதிகள் நிறைவேற்றணுமா? நிறைவேற்றணும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஜாதி ரீதியான வன்முறைகளும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் இருக்கா? இருக்கு. ஒப்பீட்டளவில் இந்தியாவில் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்பொழுது தமிழ்நாட்டில் குறைவாக இருக்கிறது. அந்த குறைவான பர்சன்டேஜ் கூட இருப்பதற்கான காரணம், இந்த வன்முறைகள் இருப்பதற்கான காரணம் அடிப்படையாக பல நூற்றாண்டு காலமாக மக்களுடைய புத்தியில விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய சனாதன கருத்து. நீ பொம்பளை தானே, ஜாதியால் நீ கீழானவன் தானே, மதத்தால் நீ சிறுபான்மையினர் தானே, மொழியால் நீ சிறுபான்மையினர் தானே அப்படின்னு, அப்புறம் பர்சனல் வெஞ்சன்ஸ், இதனால நடக்கக்கூடிய சில வன்முறைகள்.
அதையும் தடுக்கணும். ஆனா பர்சனலா நடக்கக்கூடிய வன்முறைகளை நீங்களும் நானும் எப்படி போய் கண்டுபிடிச்சு தடுக்க முடியும்? அது எங்கேயுமே நடக்காது இல்லையா? அப்போ ஒப்பீட்டளவில் நம்பர்ஸ்ல மிக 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 குறைவாக தான் வந்து இதெல்லாம் இருக்குங்கும்போது, இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு பக்கம் ஓரமா எடுத்து வச்சுட்டு, பெரும்பான்மையாக இந்த அரசு வந்ததுனால என்னென்ன மாதிரி நன்மைகள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே வந்து ஆய்வு செய்வாங்க. அப்படிங்கிற பார்க்கும்பொழுது திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்குமான ஒரு தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். மொழியின் அடிப்படையிலாகட்டும், பண்பாட்டின் அடிப்படையிலாகட்டும், இதை எல்லாத்தையும் எங்க வேற எந்த கவர்மெண்ட்டுங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டை மீட்டெடுப்பதற்காக, அடையாளங்களையும் வரலாற்றுகளையும் மீட்டெடுப்பதற்காக தொல்லியல் துறைக்கு இவ்வளோ நிதி ஒதுக்கு பண்ணி ஒதுக்கீடு பண்ணி அதை ஆய்வுபூர்வமாக கண்டுபிடிச்சு நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. ஏங்க, உலகத்திலேயே ஐயாயிரத்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு காலம்ங்கிறது இங்கே தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கியது அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக அறிவியல் பூர்வமாக திமுக அரசு தான் நிரூபிச்சிருக்கு. அப்போ எல்லா விதத்திலும் திமுக அரசு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குரியதாக இருக்குது அப்படிங்கும்பொழுது கண்டிப்பா மக்கள் தேர்ந்தெடுக்க தானே செய்வாங்க.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.